Praise the Lord. ஒரு நிமிடம் உங்களோடு எனக்கு பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவராயிராமலும் பூரணராயும் நிறையுள்ளவர்களாக இருக்கும்படியாக விரும்புகிற கர்த்தர் வார்த்தை இப்படியாக சொல்கிறது. ஆதியாகமம் 28வது அதிகாரம் 15வது வசனம், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமென். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஆமாங்க, உங்களுக்கு வாக்கு பண்ணினதை உங்களுடைய வாழ்க்கையிலே பூரணமாய் நிறைவேறும் வரை அவர் உங்களை கைவிடுவதில்லை. ஆமென். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணினதை உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் வாய்க்க பண்ண நீங்கள் ஒன்றும் போராட தேவையில்லை. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்க வாழ்வீங்க. ஆமென்.